தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு இனிய அன்பான வணக்கம். சிவபெருமானின் அம்சம் காலபைரவர். கலியுகத்துக்கு காலபைரவர் என்கிற சொல் உண்டு. காலபைரவரை தொடர்ந்து வழிபட்டால் நம் காலத்தில் எல்லா நலங்களையும் வளங்களையும் பெறலாம் என்பது பைரவ வழிபாடு செய்பவர்களின் உறுதியான நம்பிக்கை. பைரவ வழிபாடு என்பது சமீப காலங்களில் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. பைரவரை வணங்குவது பல சக்திகளை நமக்கு தரும், பல தீய சக்திகளை நம்மிலிருந்து அழிக்கும் என்பது ஐதீகம். பைரவர் சிவபெருமானுடைய 64 திருவுருவத்தில் ஒருவர். சொர்ணாகர், சனபைரவர், யோகபைரவர், ஆதிபைரவர், காலபைரவர், உக்கிரபைரவர் என்று பல பல திருநாமங்களில் பைரவர் அழைக்கப்படுகிறார். பைரவரின் சன்னதி ஒவ்வொரு சிவன் கோவிலிலும் நிச்சயமாக இருக்கும். குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் நின்ற திருக்கோலத்தில் இருக்கும் அவர் தேய்பிறை அஷ்டமி நாளுக்கு உரியவர். தேய்பிறை அஷ்டமி தினத்தில் பைரவர் அவதரித்தார் என்கிறது புராணம். எனவே ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வணங்குவது நமக்கு வளங்கள் நலங்கள் சேர்க்கும். பைரவ விரதம் எல்லா அஷ்டமி திதிகளிலும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதிலும் செவ்வாய்க்கிழமையும் அஷ்டமியும் வருகிற திதி இன்னும் விசேஷம் என்கிறார்கள் அன்பர்கள். பைரவ விரதத்தை ஒருவர் தொடர்ச்சியாக 21 அஷ்டமி திதிகளில் கடைபிடிப்பது என்பது மிகச் சிறப்பானது என்றும் சொல்லப்படுகிறது. இத்தனை சிறப்புமிக்க பைரவரை தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமியில் விரதமிருந்து வழிபடுவோம். பல எதிர்ப்பு சக்திகளை இருந்து மீண்டு வருவோம். நல்லதொரு சக்தியை நமக்கு தந்து வழிகாட்டுவார் பைரவர் என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். பைரவர் குறித்து சுப்பிரமணிய குருக்கள் நமக்கு விரிவாக தந்த தகவல்கள் ஆச்சரியமானவை. ஒவ்வொரு பைரவருக்கும் ஒவ்வொரு விதமான வழிபாடுகள் இருக்கின்றன. அதே போல ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு கிழமையில் வழிபடுவது கூடுதல் விசேஷமானது என்கிறார்கள். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வருவோமா? அதற்கு முன்னதாக சிம்ம ராசியைச் சேர்ந்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை, வாரத்தின் முதல் நாளான ஞாயிற்றுக்கிழமையில் சிம்ம ராசிக்காரர்கள் பைரவரை வணங்கி வழிபட்டு வந்தால், அன்றைக்கு அஷ்டமி இருக்கிறதோ இல்லையோ அன்றைக்கு வழிபட்டு வந்தால் தள்ளிப்போகும் திருமணங்கள் உடனே கைகூடும் என்பது நம்பிக்கை. அதே போல சிம்ம ராசியைச் சேர்ந்த ஆண் அல்லது பெண்கள் பைரவருக்கு ராகு காலத்தில் அர்ச்சனை செய்து ருத்ராட்ச அபிஷேகம், வடைமாலை முதலானவற்றை சாற்றி வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது ஐதீகம்.
அதே போல திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்பது கடக ராசியினர் பைரவரை வணங்குவதற்கான அற்புதமான நாள். திங்கட்கிழமையில் அல்லது சங்கடகர சதுர்த்தி வருகிற நாளில் பைரவருக்கு பன்னீரால் அபிஷேகம் செய்ய வேண்டும். சந்தன காப்பிட்டும் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். புனுகு பூசி நந்தியாவட்டை மலர்கள் சார்த்தி அணிவித்து பைரவரை வணங்கினால் கண் சம்பந்தமான நோய்கள் நீங்கும், தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம் என்கிறார் சுப்பிரமணிய குருக்கள். செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்று மேஷ ராசிக்காரர்கள், விருச்சிக ராசிக்காரர்கள் பைரவரை வணங்குவது தனிச்சிறப்பு மிக்கது. அஷ்டமி திதியில் வழிபடுவது போல செவ்வாய்க்கிழமை அன்று பைரவரை மேஷ ராசிக்காரர்களும் விருச்சிக ராசிக்காரர்களும் வணங்கி வழிபடுவது மிக மிக நல்லது. மிளகு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் நாம் வாழ்க்கையில் இழந்த பொருளையும் நிம்மதியையும் பதவியையும் பொருளாதார வசதிகளையும் திரும்பப் பெறலாம் என்பது ஐதீகம். புதன்கிழமை. புதன்கிழமையில் மிதுன ராசிக்காரர்கள், கன்னி ராசிக்காரர்கள் புதன்கிழமையில் பைரவரை வழிபட்டு வருவது மிகச்சிறந்தது. அஷ்டமி திதியில் வணங்கி வழிபட்டால் என்ன பலன்கள் கிடைக்குமோ இவர்களுக்கு புதன்கிழமை வழிபட்டாலும் அந்த நற்பலன்கள் கிடைக்கும். நெய் தீபம் ஏற்றி பைரவரை வணங்கி வந்தால் பூமி, மனை, வீடு முதலான லாபங்கள் கிடைக்கப் பெறுவார்கள். வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அன்று தனுசு ராசிக்காரர்களும் மீன ராசிக்காரர்களும் பைரவரை வழிபடுவது சாலச் சிறந்தது. இந்த வியாழக்கிழமையில் தனுசு ராசிக்காரர்கள், மீனராசியினர் அருகிலுள்ள கோயிலுக்கு சென்று பைரவரை தரிசித்து விளக்கேற்றி வழிபடுவதால் எதிர் சக்திகள் விலகும், தீய சக்திகள் அழியும், நல்ல எண்ணங்கள் உதயமாகும், எடுத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும் என்பது நம்பிக்கை. வெள்ளிக்கிழமை. ரிஷபராசியைச் சேர்ந்தவர்களும் துலாம் ராசியைச் சேர்ந்தவர்களும் பைரவரை வழிபடுவதற்கு உரிய அற்புதமான நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் கால பைரவரை வழிபட்டு வந்தால் இந்த ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் காத்திருக்கின்றன. அதுவும் வெள்ளிக்கிழமையன்று மாலை வேளையில் வில்வ இலையாலும் வாசனை மலர்களாலும் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து பைரவரை வழிபட்டு வந்தால் வறுமை நீங்கும், கடன் தொல்லை விடுபடும், செல்வம் பெருகும், ஐஸ்வர்யம் தங்கும். சனிக்கிழமை. மகர ராசிக்காரர்களும் கும்ப ராசிக்காரர்களும் சனிக்கிழமை அன்று பைரவரை வணங்கி வருவது மகத்தான பலன்கள் தரக்கூடியது. சனி பகவானுக்கு பைரவர்தான் குரு என்பது தெரியும் தானே. ஆகவே அஷ்டமச்சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டமச்சனி விலகி நல்லது நடக்கும் என்பது ஐதீகம். தேய்பிறை அஷ்டமியிலோ அல்லது சனிக்கிழமையிலோ பஞ்சதீபம் ஏற்றி இந்த ராசிக்காரர்கள் வழிபட்டு வரலாம். எந்த ராசிக்காரர்கள் வேண்டுமானாலும் பஞ்சதீபம் ஏற்றி வழிபட்டு வரலாம். தீர்க்க முடியாத தொல்லைகள் நீங்கி ஆரோக்கியத்துடன் காரிய வெற்றியுடன் வாழலாம் என்பது ஐதீகம் என்று பைரவர் குறித்தும் பைரவ வழிபாடு குறித்தும் விவரித்திருக்கிறார் சுப்பிரமணிய குருக்கள்.